தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, நமது ஷஹீத் பழனி பாபா அவர்கள் பேசிய பிரபலமான வீடியோக்களில் ஒன்று, நீ ஹிந்து நான் முஸ்லீம், நீ வந்து படைப்புகளை வணங்குற, நான் படைச்சவனை வணங்குறேன், இதில் ஏன்டா நாம் குத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாகணும் அப்படின்ற கருத்தில் கேட்கக்கூடிய வீடியோ ஒன்று நிறைய பேர் பார்த்துருப்போம். பார்க்காதவங்க லைட்டாக பார்த்துட்டு வாங்க.
There is only the நாங்க இந்துக்களை வெறுப்பதில்லை. See, நீ உருவத்தை வணங்குற, நான் உருவமற்ற ஒரு இறைவனை வணங்குறேன். இவ்வளவுதான் வித்தியாசம்.
எல்லா வீடியோக்களில் மாதிரியே இந்த வீடியோலையும் ஆதரவு கமெண்ட்டு, நடுநிலை கமெண்ட்டு, எதிர்ப்பு கமெண்ட்டுன்ட்டு நிறையா கமெண்ட்டுகள் இருக்குது. அதில் ஒரு நான்கு கமெண்ட்டுக்கு மட்டும் சுருக்கமாக நான் விளக்கம் சொல்லணும் அப்படின்னு மனசில் தோணுச்சு. அதில் முதலாவது கமெண்ட்டு, ஒரு நான் முஸ்லீம் சகோதரர், உருவம் இல்லாத ஒருத்தனை எப்படி வணங்க முடியும், சீனி அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் அதை நக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். உருவம் இல்லாத அப்படின்றத வந்து நம்ம கடவுள் விஷயத்தில் மட்டும்தான் ஒரு பலகீனமாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் உருவம் இல்லாத எத்தனையோ பொருட்களை வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் நம்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய மின்சாரம், சுவாசிக்கக்கூடிய மூச்சு, நம்ம உடலில் இருக்கக்கூடிய உயிர், கொஞ்ச காலத்துக்கு முன்னே நாம் சந்தித்த கொரோனா, இதெல்லாம் எதுக்குமே உருவம் கிடையாது. ஆனால் நம்பணும். இறைவனுக்கும் உருவம் இல்லை. அதனால் நாம் உருவமில்லாத இறைவனை நம்பிக்கொண்டிருக்கிறோம். இரண்டாவது ஒரு கமெண்ட்டு, அதுவும் முஸ்லீம் அல்லாத சகோதரர் போட்டது. இது ரொம்ப முக்கியமான கமெண்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்கிறாரு, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாகத்தான் நீங்கள் இந்த இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே வணங்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவர் போடுறாரு. முஸ்லீம் அல்லாத எத்தனையோ சமய நல்லிணக்கத்தை பேணுகிற சகோதரர்கள், தோழர்கள்ட்ட கூட இந்த கருத்து இருக்கிறத பார்க்க முடியுது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இஸ்லாம், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இஸ்லாம் இப்படின்னு பேசுகிறாங்க. இஸ்லாத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வயசு கிடையாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிறது. அவங்களுக்கு முன்னால் ஒரு லட்சம் அதற்கும் மேற்பட்ட நபி தோழர்கள் வந்திருக்கிறாங்க. அந்தந்த பகுதிகளுக்கு அவங்க நபியாக தூதுவராக இருந்திருக்கிறாங்க. முதல் நபி என்று இஸ்லாத்தில் கூறப்படுகிற, மனிதர்களுக்கெல்லாம் தந்தை என்று நாம் சொல்லக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நபியாக வந்தார்கள். அவர்கள் முதற்கொண்டு இஸ்லாத்தை தான் போதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிலே ஆரம்பித்து அல்லாஹ்வை தான் இன்றைக்கு வரை முஸ்லிம்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆதம் நபி படைக்கப்படுவதற்கு முன்னால் மனிதர்களே இல்லாத பூமியில் வானவர்கள் மட்டுமே படைக்கப்பட்டிருந்த நேரத்தில் கூட வணங்கப்பட்டவன் அல்லாஹ்வாக தான் இருந்திருக்கிறான். இதுதான் இஸ்லாமிய கொள்கை. அதனால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இஸ்லாம் பரவியது வந்தது அப்படிங்கிற கருத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்து அவர்களுடைய உம்மத், இந்த சமுதாயம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். மூணாவது முக்கியமான ஒரு கமெண்ட்டு, இது வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் சகோதரருடைய பார்வையிலிருந்து வரக்கூடிய கமெண்ட்.
ஆனால் அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு வேறொரு சகோதரர் பேசக்கூடிய காட்சியும் நான் உங்களுக்கு இதோட இணைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னாக்கா, முஸ்லீம்கள்னாலே இந்துக்களுக்கு மாற்றமாகவே எல்லாமே செய்கிறீங்க, நாங்கள் வந்து உருவம் இருக்குங்கிறோம், நீங்கள் உருவம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, நாங்கள் மொட்டையை அடிச்சுக்கிட்டு மீசை மலிக்கிறோம் அல்லது மீசை வளர்க்குறோம், நீங்கள் வந்து மீசையை மலிச்சுக்கிட்டு குறைச்சிக்கிட்டு தாடியை வளர்க்குறீங்க, எல்லா இடங்கள்லையுமே இந்துக்களுக்கு நீங்கள் மாற்றமாக நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாரு. இதை ஏன் நான் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் சகோதரருடைய பார்வையாக நான் பார்க்குறேன் அப்படின்னா, முன்னாள் ஆர்எஸ்எஸ் உறுப்பினராக இருந்த ஒருவருடைய பேட்டி, அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க.
நான்லாம் வந்து ஒரு பத்து வருஷம் ஆர்எஸ்எஸ்ல இருந்தேன். ரொம்ப தீவிரமா டெய்லி ஷாகாவுக்கு போயிடுவோம். நான் ஷாகா நடத்திருக்கிறேன் முக்கிய சிக்ஷை. அப்போ எங்களுக்கு சொல்லி தர்றது என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னா, நாமெல்லாம் கிழக்க பார்த்து கும்பிடுறோம், இந்துக்கள் வந்து கிழக்க பார்த்து கும்பிடுறோம், துலுக்கனை பாரு மேற்க பார்த்து கும்பிடுறான், இந்துக்களுக்கு எதிராக வேணும்னு செய்யறான்னு சொல்லி தந்தாங்க. நான் இதெல்லாம் நம்பினேன். அப்புறம் பார்த்தா மெக்கா வந்து மேற்க தான் இருக்குது மெக்கா. அது இங்க இருக்கிறவன் மேற்க பார்த்து கும்பிடுறான், அந்த பக்கம் ஐரோப்பாவில இருக்கிறவன் கிழக்க பார்த்து கும்பிடுறான். மெக்காங்கிறது ஒரு புனித தலங்கிறதுனால மெக்காவை நோக்கி வணங்குறான், அவ்வளவுதான், வேற எந்த காரணமும் கிடையாது. இந்துக்கள் எதெல்லாம் செய்யறோமோ அதுக்கு எதிராக வேணும்னு செய்வான் அப்படின்னு போது நான்லாம் நம்பி இருக்கிறேன். ஆமா இல்ல, அவன் மீசையை வச்சுப்போம், தாடி எடுத்துருவோம், அவன் இந்துக்களுக்கு விரோதமா வந்து மீசையை எடுத்துட்டு தாடி வச்சிருக்கிறான், நான் நம்பி இருக்கிறேன். எனக்கு ரொம்ப லேட்டா தான் புரிஞ்சு, அவன் மீசையை வலிச்சா என்ன வச்சுக்கிட்டான்னு எனக்கு என்ன கெடுதல் வந்துச்சு நான் யோசிக்கல அப்போ. அதனால ஆர்எஸ்எஸ் காரனா இருந்தேன். யோசிக்கும் போது அதுக்கு எதிராக மாறிடுறேன்.
பார்த்துட்டிங்களா? இப்போது நாம் செய்கிற செயல்பாடுகள் எல்லாம் முகமது நபி நமக்கு சொல்லி கொடுத்தவை, நாம் அதனால் செய்கிறோம். ஆனால் இங்கே ஒரு கூட்டம் சில கோ இன்சிடெண்ட்டாக நடக்கக்கூடிய, யதார்த்தமாக நிதர்சனமாக நடக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நாம் செய்கிற காரியங்கள்லேருந்து அவங்க பொறுக்கி எடுத்து கண்டுபிடிச்சி, இது பாருங்க இதெல்லாம் உங்களுக்கு மாற்றமாக செய்கிறாங்க மாற்றமாக செய்கிறாங்க. அப்போ அவங்களுடைய நோக்கமே அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை வாழ்க்கை முறை இல்லை, உங்களை வந்து எதிர்க்கணும் தான் அப்படின்னு சொல்லி பாமர இந்துக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத இவருடைய வீடியோலேருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அந்த வியூ பாயிண்ட்லேருந்து தான் அவர் இந்த கேள்வியை கேட்குறாரு, நீ எல்லாமே மாற்றமாக செய்கிறீங்கன்னு. நாம் அவருக்கு சொல்கிற பதில், நாம் எந்த மதத்திற்கும் மாற்றமாக நடக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நம்ம எங்களுக்கென்று முஸ்லீம்களுக்கென்று ஒரு கோட்பாடு இருக்கிறது, ஒரு வழிமுறை இருக்கிறது. அது யாரையும் எதிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டதில்லை, மனிதன் மனிதனாக வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டவை. அடுத்து நான்காவது கேள்வி, இது ஒரு முஸ்லீம் அல்லாதவர் கேட்டதில்லை, ஆனால் அவர் முஸ்லீம்னு சொல்ல முடியல, ஏன்னா அது வந்து ஒரு வஹாபி புரோ கேட்குற கேள்வி. அவர் என்ன கேட்குறாரு, அல்லாஹ்வுக்கு வந்து உருவம் இருக்குது அப்படின்னு அந்த கமெண்ட்டில் அவர் சொல்கிறாரு. நாம் அதுக்கு வந்து பதில் சொல்கிறதாக இருந்தால் அவர் என்ன ஆதாரத்தை வைப்பார் அப்படிங்கிறத சொல்லிட்டு சொல்லலாம். அவங்க என்ன சொல்லுவாங்க, அல்லாவிற்கு கை இருக்கிறதுன்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான், எதுல்லாஹி ஃபௌகா ஐதிஹிம். உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வீடியோ நீன்றக்கூடாதுங்கிறதுக்காக. எதுல்லாஹி ஃபௌகா ஐதிஹிம், அல்லாவின் கரம் அவர்களின் கரங்களின் மீது இருக்கிறது அப்படின்னு முஸ்லீம்களை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்கிறான். இந்த இடத்துல வந்து அந்த கரம் கை அப்படிங்கிற வார்த்தைக்கு இவங்க நேரடியான அர்த்தம் வைக்கிறாங்க.
நாம் என்ன சொல்கிறோம்? அல்லாஹ் உறுப்பு இருப்பதாக அது போன்ற வார்த்தைகளை கொண்டு எங்கெல்லாம் பேசுகிறானோ அந்த இடத்துல எல்லாம் நமக்கு இருக்கிற மாதிரி உறுப்பு அல்லாஹ்வுக்கு இருக்குது அப்படின்னு நாம் விளங்கக்கூடாது. அது மனிதன் அப்படி விளங்கிவிடக்கூடாது. அல்லாஹ்விற்கு இருக்கக்கூடிய அடியார்களின் மீதான பாசத்தை வெளிப்படுத்துவதற்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் நாம் எடுத்துக்கணும். எப்படி எதுல்லாஹி அல்லாஹ்வின் கை அப்படின்னா அப்படியே அர்த்தம் வைக்காதீங்க, அல்லாஹ்வின் உதவி அப்படின்னு அர்த்தம். ஏதாவது ஒரு வேலை செய்யணும், நாலு பேர் செஞ்சு சே சேர்ந்து செய்கிற வேலையாக இருக்குது, மாப்பிள்ளை நீயும் வா ஒரு கை போடு அப்படின்னு நம்ம கூப்பிட்டோம்னா வெயிட்டு தூக்குறதுக்கு நீயும் வா உதவி செய்யுன்னு தான் அர்த்தம். கை போடுன்னா நம்ம மேலே கையை போட்டுட்டு உக்காந்துக்க மாட்டார் அவர். அந்த மாதிரி அல்லாஹ்வின் கரம் என்று சொல்வது அல்லாஹ்வின் உதவி. இது மாதிரி எங்கெல்லாம் உறுப்புகளை பற்றி பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் அடியார்களின் மீதான மஹப்பத் என்கிற பாசத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துவதற்காக சொல்லுகிற வார்த்தைகள். இதெல்லாம் இன்னும் நிறைய நிறைய காரணங்கள் இருக்கின்றன. மொத்தத்தில் அல்லாஹ்விற்கு உருவம் கிடையாது. அல்லாஹ்விற்கு உருவம் கிடையாது என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. நாம் ஏன் உருவம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் சொல்வதாக இருந்தால் பெரியவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். உருவம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த உருவம் இருப்பதற்கு ஒரு இடம் தேவைப்படும், ஒரு பொருள் தேவைப்படும். இப்போ நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு ஒரு சேர் தேவைப்படும். சேர் இல்லைன்னா தரையிலையாவது உக்காரணும். தரையும் வேணாம், சேரும் வேணாம், பூமி வேணாம், எதுவுமே இல்லாமல் நான் உட்காரணும் அப்படின்னு நினச்சா என்னால் உட்கார முடியாது. ஏன்னா எனக்கு உருவம் இருக்குது, நான் மனிதனாக இருக்கிறேன். அல்லாஹ்விற்கு உருவம் இருந்தால் அவன் இருப்பதற்கு ஒரு இடம் தேவைப்படும். அல்லாஹ் இருப்பதற்கு இடம் தேவையற்றவன், எல்லா இடங்களிலேயும் இருக்கிறான், குறிப்பிட்ட இடத்திலே அமர்ந்து கொள்வதில்லை. எனவே அல்லாஹ் உருவமற்றவன். அந்த உருவமற்ற அல்லாஹ்வை நாம் வணங்கி கொள்கையிலே உறுதியாக இருப்போம். மற்ற மத சகோதரர்களை அவர்களுடைய கொள்கையில் பயணிக்க நாம் ஒத்துழைப்போம். அவரவர் கொள்கையை அவரவர் பின்பற்றி திருக்குரானிலே அல்லாஹ் கூறுவது போல லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம் என்கிற நல்ல சிந்தனையின் அடிப்படையில் செயல்படுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை நல்ல நண்பர்களாக வாழச் செய்வானாக. ஆமீன்.